Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம ஆடிப்பூரம் அம்மனுக்கு இந்த நிறத்தில் வளையல் வாங்கி கொடுத்தால் மனம் போல் மாங்கல்யம் தீர்க்க சுமங்கலி யோகம் தருவாள். குழந்தை வரம் கேட்பவருக்கு அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் நிச்சயம் வளைகாப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அம்மன் அவதரித்த தினமான இந்த ஆடிப்பூரத்தன்று கண்டிப்பாக பெண்கள் முக்கியமாக அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம். வீட்டிலேயே நம்ம வந்து பூஜை செய்து வழிபடலாம். அது வந்து ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், எப்படி வீட்டில் பூஜை செய்கிறது அப்படின்னு. அதே போல் இப்போ வந்து அந்த திருமண வரத்திற்காக காத்திருக்கும் பெண்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் பெண்கள், இதையெல்லாம் நீங்கள் வந்து இப்படி ஆடிப்பூரத்தன்று செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் உங்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடிய அந்த வைபவம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே போல் திருமணமும் உங்களுக்கு விரைவிலேயே கூடி உங்களுக்கு கண் நிறைந்த கணவன் வந்து கண்டிப்பாக கிடைப்பார்கள். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இந்த ஆடிப்பூர நட்சத்திரத்தில் தான் அன்னை அகிலாண்ட ஈஸ்வரி அவதரித்ததாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்று ஆண்டாளும் அவதரித்ததாக வரலாற்றில் வந்து சொல்லப்படுகின்றது. இந்த அற்புதமான தினத்தன்று நீங்கள் பெண்கள் வந்து அன்னையை வந்து வழிபட வேண்டும். திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கு இந்த ஆடிப்பூரம் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அம்மனை வந்து நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு விரைவிலேயே உங்கள் மனதுக்கு பிடித்த அந்த ஒரு மன வாழ்க்கை அமையும். அதே போல் அந்த குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள், பல வருடமாச்சு நம்மளுக்கு வந்து குழந்தையே இன்னும் பிறக்கலையே அப்படின்னு அந்த குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள், நமது கைகளில் எப்பொழுது நமது குழந்தை தவழும் அப்படின்னு ஒரு தவத்திலேயே இருப்பவர்கள், நீங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த ஆடிப்பூரத்தன்று அம்மனை வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் அந்த பெண்கள் வந்து சுமங்கலி பெண்கள் அன்னையை வந்து வழிபடும் பொழுது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அன்னை வந்து கொடுப்பாள். உங்கள் கணவருக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளை ஆயுளையும் கண்டிப்பாக அன்னை பராசக்தி வந்து கொடுப்பாள். அதனால் எல்லா பெண்களுமே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆடிப்பூரம். நம்ம வந்து இதுக்கு வந்து இப்போ என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அன்னைக்கு அன்றைக்கு வந்து வளைகாப்பு நடத்துவார்கள். அனைத்து அம்மன் கோவில்கள்லையுமே அன்னைக்கு விதவிதமான அந்த வளையல்கள், கண்ணாடி வளையல்கள் வாங்கி அதை அணிவித்து அம்மனுக்கு வந்து அழகு பார்ப்பார்கள், பூஜைகள் செய்வார்கள். அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து வளையல் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து எந்த நிறத்தில் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைப்பதற்கும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் கடைக்கு போய் மஞ்சள், பச்சை, சிகப்பு இந்த மூன்று நிறத்துலையுமே உங்களால் எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ ஒரு மூன்று டஜன் வாங்குங்க, அஞ்சு அல்லது ஏழு இந்த மாதிரி ஒற்றைப்படையில் இந்த நிறத்தில் நீங்கள் வந்து வளையல் டசன் கணக்கில் வாங்கிக்கிறணும். அதை வாங்கி உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நூறுரூபா அந்த இரநூறுபா அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு இதை வந்து கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கே உள்ளவர்களிடம் கொடுத்து விடுங்கள். அவங்க வந்து அன்னைக்கு வந்து அணிவிப்பார்கள். அதை அணிவிச்சிட்டு நீங்கள் வந்து அன்னையை வந்து மனமாற அந்த கண்குளிர அந்த காட்சியை வந்து தரிசித்து அன்னையிடம் வந்து வேண்டுதல் வந்து வைங்க. இந்த மாதிரி அன்னையே பராசக்தி எனக்கு வந்து திருமண பாக்கியத்தை விரைவிலேயே கொடு, எனது பிள்ளைக்கு சீக்கிரமே நல்ல ஒரு மாப்பிள்ளை வந்து அமையணும், திருமணம் வந்து வெகு சீக்கிரத்தில் கூடி வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்குங்க. குழந்தை இல்லாதவர்கள் அன்னை பராசக்தியே எங்களுக்கு வந்து விரைவிலேயே குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள், அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் எங்களுக்கு நிச்சயம் வளைகாப்பு நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்னையிடம் வேண்டுதல் வைத்து கொள்ளுங்கள். சுமங்கலி பெண் பெண்கள் வந்து அதே மாதிரி அம்மா தாயே எனக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வேண்டுமானாலும் வைக்கலாம். இந்த மாதிரி இந்த வளையலை வந்து நீங்கள் வாங்கி அன்னைக்கு கொடுத்துருங்க. இப்போது மூணு டசன் வளையல் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டசன் வந்து அன்னைக்கு அணிவிக்க கொடுத்து விடுங்கள். அவங்க வந்து அன்னைக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இரண்டு டசன் அல்லது மிச்சம் எத்தனை டசன் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சு அன்னை பாதத்தில் வச்சு தர சொல்லுங்கள். அவங்க வந்து வச்சு கொடுப்பாங்க பூஜை செய்து. அதை வந்து வேண்டுதலாக நீங்கள் வந்து சொல்லி அங்கே வரக்கூடிய அந்த சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், இந்த அவங்களுக்கெல்லாம் இரண்டு இரண்டு வளையல்கள் வந்து அந்த மஞ்சள், பச்சை, அந்த சிகப்பு இந்த வண்ண வளையல்களை வந்து கொடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களுக்கும் கொடுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு அன்னையை வந்து வேண்டி கொண்டாலே நிச்சயமாக உங்களுக்கு விரைவிலேயே அந்த புத்திர பாக்கியத்தை அன்னை வந்து கொடுப்பாள். அந்த திருமண பாக்கியத்தையும் கண்டிப்பாக அன்னை பராசக்தி கொடுப்பாள். தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக அன்னை வந்து வழங்குவாள். உங்கள் வீட்டில் அந்த உங்கள் கணவருக்கு ஏதாவது பிரச்சனை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அன்னை பராசக்தி வழங்குவாள். அதனால் இந்த ஆடிப்பூரத்தன்று கண்டிப்பாக இந்த கண்ணாடி வளையல்களை வாங்கி நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று கொடுங்க. அங்கு கொடுக்கக்கூடிய அந்த வளையல்களை நீங்களும் வந்து அணிந்து கொள்ளுங்கள். அதை வந்து சில பேர் நாங்கள் கண்ணாடி வளையெல்லாம் போட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. அம்மனுக்கு அந்த அணிவித்த வளையல்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதே ஒரு பெரும் பாக்கியம். அதனால் நிச்சயமாக அன்னைக்கு அந்த பிரசாதமாக தரக்கூடிய வளையல் உங்களுக்கு அன்னைக்கு கிடைக்கல அப்படின்னா மறுநாள் போனீங்கன்னா கண்டிப்பாக கோயிலில் வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் போய் நீங்கள் அந்த வளையல்களை வாங்கி அணிந்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு அன்னையிடம் கிடைக்கக்கூடிய ஒரு வரம் பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். அன்னை வந்து உங்கள் வேண்டுதலுக்கு வந்து செவிமடுத்து நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள், அந்த குழந்தை பாக்கியத்தை தருவார்கள் அப்படின்றது அர்த்தம். அதே போல் அந்த திருமணம் வந்து கண்டிப்பாக கூடி வரும் அப்படின்றது அர்த்தம். அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுபவர்கள் இதையும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் ஒரு மூணு வகை சாதம், ஐந்து வகை சாதம் இந்த மாதிரி அந்த வளைகாப்பு சாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வச்சு நீங்கள் வந்து கோவிலுக்கு எடுத்து செல்லுங்கள். அன்னை முன்பாக அந்த வளைகாப்பு சாதத்தை வைத்து அன்னைக்கு படைத்து விட்டு நீங்கள் அங்கு வரக்கூடிய அனைவருக்கும் அந்த சாதம், கலவை சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வளைகாப்பு சாதத்தை வச்சு நீங்கள் வந்து அங்கு பிரசாதமாக கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது அன்னை மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டில் அந்த வளைகாப்பு நடக்கும்படி அன்னை வந்து அருள் புரிவார்கள். இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.